சஜித்தின் சிறப்புரிமை பிரச்சினையால் சபையில் சர்ச்சை என்பதான மற்றும் ஒரு செய்தியையும் தமிழன் பத்திரிகை கொண்டு வருகிறது. தான் பொய் உரு பொய் கூறுவதாக தன் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் முன்வைக்கப்பட்ட சிறப்புரிமை பிரச்சினை குறித்து சபையில் நேற்றைய தினம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த வேளையில் உங்களின் நேர்மைத்தன்மையை பயன்படுத்தி சபையை நடத்திச் செல்வதற்கு இடையூறுகளை ஏற்படுத்த இடமளிக்க வேண்டாம். சட்டப்படி செயற்படுவதற்காகவே நீங்கள் பிரதி சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். சத்தம் போட்டு கதைப்பதற்கெல்லாம் பயந்து நிலையை கட்டளையை மீறி செயற்படுவதற்கு எவருக்கும் இடமளிக்க வேண்டாம் என்று சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலியை நோக்கி தெரிவித்திருக்கிறார். போலீஸ் சான்றிதழை பெறும்போது பொதுமக்கள் பாதுகாப்பு குழு அல்லது சிவில் பாதுகாப்பு குழுவின் கட்டாய பரிந்துரை வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்படுவது தொடர்பில் திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் கூறியது தொடர்பில் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எதிர்க்கட்சித் தலைவர் பொய் கூறுகிறார் என்றும் எனினும் அவர் பொய்யில் அரசியல் செய்ய முயற்சிக்கிறார் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் அது தொடர்பில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் பிரதி சபாநாயகரிடம் சிறப்புரிமை பிரச்சினை முன்வைத்து எதிர்க்கட்சித் தலைவர் கருத்துக்களை தெரிவித்த போது சிறப்புரிமையை முன்வைக்க ஒழுங்கு விதிகள் இருக்கிறது என்ற சபை முதல்வர் கூறியதைத் தொடர்ந்து சபையில் சர்ச்சை ஏற்பட்டது. எனவே எதிர்க்கட்சித் தலைவர் சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைத்து தன்னுடைய கருத்தினை பேசியிருக்கிறார். அதாவது நிலையற்கட்டளை தொன்னூற்றி ஒன்று ஏ உறுப்பினர் ஒருவர் மற்றொரு உறுப்பினருக்கு எதிராக தகாத நோக்கத்தில் குற்றச்சாட்டுதலோ அல்லது மற்றொரு உறுப்பினர் தனிப்பட்ட விடயங்கள் பற்றி குறிப்பிடுதலோ ஆகாதென குறிப்பிடப்படுகிறது.
කණ්ඩායම් පිළිබඳව කරුණු කිහිපයක් ඉදිරිපත් කරන්න කැමතියි.
இதன் பிரகாரம் தான் தொடர்பாக சபையில் நடத்தப்பட்ட விவாதங்களின் அடிப்படையில் எனது சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளன. நான் கருத்துக்களை முன்வைக்கும் போது நான் பொய் சொல்வதாக என் மீது குற்றஞ்சாட்டப்படுகிறது.
අනධ්‍යයන ගුරු, විදුහල්පති, ගුරු උපදේශක,
ஆனாலும் நான் உண்மையை முன்வைத்தேன், நான் பொய் கூறவில்லை. போலீஸ் சான்றிதழை பெறும்போது பொதுமக்கள் பாதுகாப்பு குழு அல்லது சிவில் பாதுகாப்பு குழுவின் கட்டாய பரிந்துரை வழங்கப்பட வேண்டும் என்பது பொய்யல்ல.
ගුරු අධ්‍යාපනඥ සහ අධ්‍යාපන පරිපාලන ක්ෂේත්‍ර.
இது தொடர்பாக ஹக்மன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள இரண்டு கடிதங்கள் இருக்கின்றன.
දැන් අපි අහනවා කැමති ඔය ගුරුවරුන්ට පොරොන්දු වුණු
இந்த கடிதங்களை இருநூற்றி எண்பது பி பட்டபத்த இனம் கிராம அலுவலர் பிரிவைச் சேர்ந்த சிவில் பாதுகாப்பு குழு தலைவர் யசந்த ஆரியசேன என்பவராலேயே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
සුබෝධනී වාර්තාවෙන් යෝජනා කරපු සියයට හැටක් වැඩි කිරීමේ යෝජනාවේ ඉතිරි තුනෙන් දෙක.
இந்த கடிதங்கள் அனைத்தும் ஹன்சாடில் பதிவிடுகிறேன். இதன் மூலம் யார் உண்மை சொல்கிறார்கள் என்பது வெளிப்படும் என்று மாத்திரை போலீஸ் நிலையத்தின் அறிவித்தல் பலகையில் கூட இது போன்ற ஒரு அறிவித்தல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ඇයි ඒක ක්‍රියාත්මක නොකරන්නේ? ඇයි මෙහෙම අපේ රටේ දෙලක්ෂ පනස්දාහකට වැඩි ප්‍රමාණයක් ගුරුවරුන්ව
இந்த அறிவித்தலின் பிரகாரம் போலீஸ் அறிக்கையை பெறுவதற்கு தேவையான ஆவணங்களில் சிவில் பாதுகாப்பு குழுவின் கடிதம் தேவை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டதை தொடர்ந்து நேற்று காலை குறித்த அறிவித்தல் பலகையில் அந்த பகுதி மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறது.
රවට්ටන්නේ? පිරිවරුන් සමාවෙන්න පිරිවෙන් ගුරුවරුන්ගේ
அத்துடன் இந்த உண்மை சம்பவங்களை அறிக்கையிட்ட பேசிய ஊடகவியலாளர்களை இன்று குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைத்திருப்பது தவறான நடவடிக்கை.
ගැටලු රාශියක් තිබෙනවා. ඒ පිරිවෙන් ගුරු ක්ෂේත්‍රයටත්
அத்துடன் இங்கே எனது சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் கூறுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும், எனது வாயை மூடுவதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்று அவர் கூற சபை முதல்வர் இதற்கு எதிரான கருத்தினை முன்வைத்திருக்கிறார்.
විධිමත් අවධානයක් යොමු කරලා විසඳුම් ලබා දීලා නැහැ.
எம்பி ஒருவரின் சிறப்புரிமை மீறப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க
විදුහල්පති සේවයේ බරපතල විෂම
එක ආයන්න එක මෙම පාලමේ ප්‍රතිසංස්කරණ කටයුතු නිම කිරීම සඳහා ගිවිසුම්ගත වී ඇති කාලය දින හයසිය අනූ නවයයි මාස විසිතුනයි.
முறைமை ஒன்று உள்ளது, அதன்படி நடவடிக்கை எடுக்குமாறு கூறுகிறேன் என்று சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடம் சபை முதல்வர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதன் பின்னர் மீண்டும் எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து தெரிவிக்க முயன்ற போது மீண்டும் எழுந்த சபை முதல்வர் ஒழுங்கு பிரச்சினை எழுப்பலாம், ஆனால் சிறப்புரிமை பிரச்சினை எவ்வாறு இவ்வாறு எழுப்ப முடியாது.
දෙදහස් විසිතුනේ අගෝස්තු තිස් එක සිට දෙදහස් විසිහතරේ නොවැම්බර් විසිනවය දින හාරසිය පනස් හයක් මුලදී ගිවිසුම්ගත තිබූ නමුත් දෙදහස් විසිපහේ ජූලයි තිහ දක්වා එම ගිවිසුම දීර්ඝ කරන ලදී.
பிரதி சபாநாயகர் நீங்கள் நிலைய கட்டளைப்படி செயற்படுங்கள் என்ற ஒரு வாதத்தினை சபை முதல்வர் முன்வைத்திருக்கிறார். இதன்போது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்த ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான சமிந்த விஜேசிறி சபை முதல்வர் ஒழுங்கு விதிகளை சரியாக படிக்க வேண்டும், அவரால் சபைக்கு தலைமை தாங்குபவருக்கு இவ்வாறு சவால் விடுக்க முடியாது என்பதாக அவர் ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார்.
දීර්ඝ කරාට පස්සේ තමයි ගරු කතානායකතුමනි හාරසිය පනස් හය හයසිය අනූ නවය වෙන්නේ. සහ දෙක මෙම පාලම දෙදහස් විසිතුනේ අටයි තිස් එක දින මාර්ග සංවර අධිකාරිය මගින් ඉදිකිරීම ආරම්භ කරන ලද අතර ඒ හේතුවෙන් මෙම පාලම
இந்த வேளையில் எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் நோக்கி அவர் பொய்க்காரர்கள் என்று நாட்டுக்கே கூற வேண்டும்.
හරහා වර්තමාන දාවනය සබරගමු පළාත් පාලන සංවර්ධන අධිකාරිය මගින් සීමා කළ පටිඝයන් පාපැදි සහ තුරුපැදි හා ත්‍රිරෝද රථ ධාවනයට පමණක් ඉඩ දී තිබුණි.
பெரிதாக சத்தமிடும் போது நிலைய கட்டளை மீறுவதற்கு நாங்கள் இடமளித்தால் அந்த வாய்ப்பை மற்ற எம்பிக்களுக்கும் வழங்க வேண்டும். இவ்வாறு பேச இடமளிப்பது தவறு. உங்களின் நேர்மைத்தன்மையை பயன்படுத்தி சபையை நடத்திச் செல்வதற்கு இடையூறுகளை ஏற்படுத்த இடமளிக்க வேண்டாம். சட்டப்படி செயற்படுவதற்காகவே நீங்கள் பிரதி சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
මහජනතාවට වන අපහසුතාවය අවම කිරීම සඳහා මේ වන විටත් පාපැදි, යතුරු පැදි හා ත්‍රිරෝද රථ ධාවනයට ඉඩ ලබා දී ඇත.
சத்தம் போட்டு கதைப்பதால் நீங்கள் பயப்பட வேண்டாம். சபை முதல்வர் என்ற ரீதியில் இதனை கதைப்பதற்கு எனக்கு உரிமை உள்ளது. சத்தத்துக்காக நிலைய கட்டளையை மீறுவதற்கு இடமளிக்க வேண்டாம் என்பதாக இவ்வாறு பிமல் ரத்நாயக்க எம்பி பிரதி
අයන්න තුන එක දෙදහස් විසිතුන හා දෙදහස් විසිහතර වර්ෂවල පැවති අධික වර්ෂාව හේතුවෙන් කැලණි ගඟ ආශ්‍රිතව නිතර ඇතිවන ජල ගැලීම් හා ජල මට්ටම.
சபாநாயகரை பார்த்து இவ்வாறு கூறியிருக்கிறார்.